நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற தெய்வ நூலிலே கவிதையாக எழுதியுள்ளார் நம் வள்ளல் பெருமான். நம் வள்ளல் பெருமான் உய்வகை கூறல் என்ற ஒரு தலைப்பிலே கவிதை எழுதியுள்ளார். இந்த உய் என்பது என்ன? நாம் ஒரு துன்பத்திலிருந்து விடுபட்டு ஒரு இலக்கை அடைதலே குறிக்கும். வாழ்தல், தப்பித்தல், பிழைத்தல், முன்னேறுதல் என்பதனை குறிக்கும். இந்த உலகிற்கு இந்த பூமியில் மரணம் என்கின்ற ஒன்று இருக்கின்றது. அந்த மரணத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும், பிழைக்க வேண்டும், பிழைத்து வாழ்தல் வேண்டும். இந்த மரணம் என்பதை தவிர்த்துவிட்டு நாம் முன்னேறி ஒரு இலக்கை அடைதலை குறிக்கும். அதனால் மரணத்தை தவிர்க்க வேண்டும். மரணம் கொடுமையானது. நாம் மரணம் அடைந்தால் மீண்டும் மண்ணில் பிறக்க நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகுமாம். அதுவரைக்கும் நம்முடைய ஆன்மாவானது மண்ணிலே முடங்கி கிடக்குமாம். ஆதலால் நீங்கள் பொய் கட்டி கொண்டு நீர் வாழ்கின்றீர். இங்கே புலை கட்டி கொண்ட இப்பொய்யுடல் வீழ்ந்தால் செய் கட்டி வாழ்கின்ற செருக்கற்று நரகில் சிறு புழு ஆகி திகைத்திடல் அறியீர். அதனால் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா அந்த நரகத்தில் எப்படி சிறு புழுவாகி நீங்கள் திகைத்திடல் அறியீர். கை கட்டி வாய் பொத்தி நிற்பாரைக் கண்டே கைகொட்டி சிரிக்கின்றீர். கருணை ஒன்றில்லீர் எய் கட்டி இடைமொய்க்கும் ஆயினும் சிறியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்துள்ளார். ஆதலால் ஆயாமையாலே நீர் ஆதி அனாதி ஆகிய சோதியை அறிந்து கொள்கில்லீர். ஆதி அனாதியான ஆதி அனாதிப்பா, நாங்கள் வந்து ஆதிகாலம் தொட்டு அப்படின்னு சொல்லுகின்றோம் அல்லவா? அதனால் அறியாமையாலே ஆயாமையாலே நீர் ஆதி அனாதி ஆகிய சோதியை அறிந்து கொள்கில்லீர். நீங்கள் ஆதி அனாதியான சோதியை நீங்கள் அறிந்து வச்சுக்கல. மாயாமை பிறவாமை வழியொன்றும் உணரீர். அது என்ன மாயாமை? மாயமாய் மறையும் நிலையை நீங்கள் அறியீர். பிறவாமை, மீண்டும் பிறவாமை என்பதை அறியீர். அதற்குண்டான வழி எப்படி வழி மாயமாக மறையிறது, எப்படி பிறவாமை இருக்கின்றது என்பதை உணரீர். நம் வள்ளல் பெருமான் மாய தியானம் செய்தார் என்று வடலூரிலே ஒரு பிரிட்டிஷ் கலெக்டர் அதிலே பதிவு செய்துள்ளார். மாய தியானம்.